aaha kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம அழகி பாப்பா நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வெளியில குல்பி சவுண்டு கேக்குது. குல்பி மணி சவுண்டு கேக்குது. அதனால வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே எழுப்பிட்டுக்கிட்டு வெளியில அழைச்சிக்கிட்டு வருது. வெளியில வந்து பார்த்தா குல்பி ஐஸை பார்த்துட்டு குழந்தை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு பார்த்த உடனே எல்லாருமே வந்து குழந்தைய திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மகாவும் நம்ம ஐஸ்வர்யாவும் தான் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு சப்போர்ட் பண்றாங்க. கடைசியா குழந்தையோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சூர்யாவே குல்பி ஐஸ்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. குழந்தை குல்பி ஐஸை சாப்பிட்றத பார்த்துட்டு மற்றவங்க எல்லாருமே எனக்கும் வேணும் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குல்பி ஐஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. மறுநாள் காலையில இப்ப என்ன செய்யறது, இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு இன்னும் தெரியலையே, ஸோ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தாத்தா வந்து எல்லாத்துக்கிட்டையும் கடைசியா ஒரு தடவை கேட்குறேன், ஸோ யாராச்சும் இந்த குழந்தையோட அப்பாவா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டு பார்க்குறாரு. யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. கடைசியா டிஎன்ஏ டெஸ்ட் தான் எடுக்கணும், டாக்டர் வந்து கொடுத்த கெடு இன்னும் மூணே மூணு நாள் தான் இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது டக்குன்னு நம்ம அழகி பாப்பாவை காணோம் அப்படின்னு மகா வந்து சொல்றாங்க. எங்கடா பாப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரி தூக்கிக்கிட்டு வராங்க. ஸோ கோடீஸ்வரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே இந்த காயத்ரியும் சித்ரா தேவியும் எதுக்காக இங்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி தான் பதிலுக்கு பதில் அடிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நடக்குது. ஸோ எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகி பாப்பாவை பார்த்துக்கிறதுக்காக தான் அவங்க வந்திருக்கிறாங்க. மகா அவ்வளவு சொல்லி கூப்பிட்டும் வரல, ஆனா இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி மகா கேட்குறாங்க. சூர்யா தம்பி தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாப்ல, அதனாலதான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் upcoming என்ன நடக்க போகுதுன்னு.